அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் கெட்டு போய்விட்டால் இது போன்ற தவறுகள் நடக்கும். உள்ளம் சீராக இருந்தால் இது போன்ற தவறுகள் நடக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், துரோகங்கள், அநீதியங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மனிதனுடைய உள்ளம் கெட்டு போயிடுச்சு. மனிதனுடைய உள்ளத்தில் முழுசாக சைத்தான் உட்காந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே அப்படி தான் இருக்குது. போன வாரம் ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, முஸ்லீமான ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, புர்கா அணிந்துட்டு பஸ்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. அது வந்து ஒரு விதமான ரீல்ஸுக்காக வேண்டி செய்யப்பட்ட, அது வந்து ஒரு ரீல்ஸுக்காக வேண்டி செய்யப்பட்ட, ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி செய்யப்பட்ட, சுயநலத்துக்காக வேண்டி போடப்பட்ட ஒரு வீடியோ. அதில் அவங்களுக்கு பணம் பார்ப்பதற்காக வேண்டியும் புகழ தேடுறதுக்காண்டியும் இருக்கிற மக்கள்லாம் ஆண்களே கெட்டவங்க, இந்த மாதிரி மக்கள்லாம் மக்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக வேண்டியும் பண்ண ஒரு செயல். அது என்னாச்சு, என்ன அதில் என்ன பலன் கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த அந்த நபர் என்ன ஆகிட்டாரு, அந்த அவமானம் தாங்க முடியாமல் இறந்து போயிட்டாப்புல. ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம் என்னது? சுயமரியாதை, மானம் முக்கியம். மானத்தை அவுத்துட்டோம், மானத்தை இழிவுபடுத்திட்டோம் அப்படின்னா அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அவன் என்ன பண்ணிப்பான், சூசைட் வரைக்கும் போயிடுவான். இப்போ தற்கொலைலாம் பண்ணுறாங்கல்ல, நிறைய பெண்கள் தற்கொலை பண்ணிப்பாங்க, நிறைய பேர் வந்து மலை மேலே போய் ஆண்களும் குதிச்சிருவாங்க, நிறைய பேர் தூக்கு மாட்டி சாவாங்க. இதெல்லாம் என்னது, வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள். இது வெளியே வந்துடுச்சுன்னா அதை தாங்குற சக்தியோ இருக்காது. அதனால் அவங்க என்ன பண்ணிப்பாங்க, தன்னே மாய்த்து கொள்வாங்க, தன்னே என்ன பண்ணுவாங்க, அழிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்தால் என்ன வராட்டி என்ன, இந்த உலகத்தில் நான் இருக்க போகிறது இல்லை, போயிடலாம் அப்படின்னு வராங்க. இந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடியவங்க அவங்களுடைய மனநிலை எப்படி அப்படின்னா, சைத்தானுடைய குணம். சைத்தான் என்ன பண்ணுவான், அல்லாஹ் சைத்தானை பற்றி என்ன சொல்கிறான், உங்கள் அப்பா அம்மாவை என்ன பண்ணாவன், மானபங்கப்படுத்தினான், அதாவது அவமானப்படுத்தினான், அசிங்கப்படுத்தினான். அதை அசிங்கப்படுத்தினதுனால அவங்க என்ன ஆயிட்டாங்க, சொர்க்கத்திலிருந்து கீழே இறக்கப்பட்டாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு செயல் செய்கிறாங்க. ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்க, காயல்பட்டினம் காயல்பட்டினம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்க, அவங்களும் முஸ்லீம் தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஊரில் என்னது தேவையில்லாத ரீல்ஸை போட்டுக்கிட்டு அசிங்கமான பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, கட்டிப்புடி கட்டிப்புடி அந்த மாதிரி பாட்டுக்கு, இந்த மாதிரி ரெண்டு மீனிங் ரெட்டை மீனிங் உள்ள பாட்டுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பாட்டுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, ரீல்ஸை போட்டு ஆடுறது. இது மாதிரி பண்ணனால கீழே போயிட்டு என்ன பண்ணுறது, கமெண்ட்ஸில் போய் என்ன பண்ணுறாங்க, திட்டு திட்டு திட்டுறாங்க, பண்ணக்கூடாது, ஏன் இப்படி பண்ணுற, புர்கா போட்டு ஏன் பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து குறை சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, அந்த ஊரில் இருக்க மக்கள் என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவுடைய தாயை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, உன் பொண்ணுனாலே என் ஊர் மானம் போகுது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி தவறான சித்தாந்தமான ஆட்டம் ஆட்டல் ஆடல் பாடல் கூத்து மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா யார் ரீல்ஸ் போட்டாங்களோ அந்த பெண்ணு கோவம் வந்து, என்னால தான் உங்கள் மானம் போதா, என்னால் தான் உங்கள் மானம் போதா? உங்கள் ஊரில் மானம் போகிற விஷயமே நடக்கலையா? இந்த பொண்ணு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது இந்த ஊருக்கு மானம் போலியா? ஆ இந்த மாதிரி ஊருடைய இருக்கக்கூடிய ஊருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒற்றுமையை குலைக்கிற மாதிரி அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க. சமூக வலைத்தளங்களை பேசினோடனே அது ஒரு வைரல். சரிங்களா? இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய் கிடக்கு. எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு அப்படின்னா, இது ஒரு சின்ன ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம இருக்கிறோம். நமக்கு என்ன அப்படின்னா, இப்போது மாமா, மாமி, அம்மா, பையன், அக்கா, தங்கச்சி, இந்த ஒரு பாண்டிங் இப்போதைக்கு இருக்குது. அதனால நான் நான் உங்களை அவமானப்படுத்துறதில்ல, நீங்கள் நான் அவமானப்படுத்துறதில்ல, இதை நான் சத்தமாக பேசினா இவருக்கு அவமானம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நம்ம கட்டுக்கோப்பாக இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் இது என்ன ஆகும்னா மாறிடும். மாமா, மாமி, மச்சான், அம்மா, தங்கச்சின்ற இந்த பாண்டிங் எல்லாமே போய் ஒருத்தரை ஒருத்தரை இழிவுபடுத்தக்கூடிய காலம் இன்னும் சி மிக சிறு மிக விரைவில் வரக்கூடிய இருக்குது. அதோடைய ஆரம்பம் தான் இதெல்லாம். சரிங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, தன்னோட எவன் ஊர் எப்படி கெட்டு போனால் எனக்கு என்ன, ஏன் ஏன் உடல் ஏன் உடம்பு நான் காட்டிப்பேன், ஏன் புர்காவை இழுக்க சொல்கிறது நீ யார்? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கமெண்ட்ஸில் எல்லாருமே திட்டுறது என்ன அப்படின்னா, நீ என்ன வேணால் சேட்டை செய்யுமா, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, புர்கா போட்டுட்டு ஏன் பண்ணுற? உன்னால் மற்ற சமூகத்தில் உள்ள சமுதாயத்தில் பெண்மணிகளாக பார்ப்பாங்க, வீட்டில் எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் வீட்டில் எத்தனையோ பெண்மணிகள் இருப்பாங்க, உன்னால் பார்த்தா அவங்களும் கெட்டு போவாங்க, நானும் புர்கா போட்டு ஆனா என்னன்ற மாதிரி ஒரு ஊக்குவிக்க மாதிரி வரும், சமுதாய சீர்குலைவு வரும். அதனால நீங்கள் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஆடாதீங்கன்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, புர்கா கழட்டுங்க, புர்கா கழட்டுங்க, புர்கா கழட்டுங்கன்னு ஒரே கமெண்ட். அதுக்கு இந்த மாதிரி ரீப்ளே என்னது ரீப்ளே பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, ஊர் மானத்தையும் வாங்கிருச்சு. ஆனால் எதனால இது வந்து கேடுன்ற அளவுக்கு போகுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு புர்கா கழட்டு சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு கோவம் வருது, அது வந்து என் சுயமரியாதை அப்படி இப்படின்னு வருது இல்லை, நான் வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் அதுலேயே ஒருத்தன் வந்து உன் உடலை ரசிக்கிறான், உன்னை ரசிக்கிறான், உன்னுடைய ஸ்டெப்பை ரசிக்கிறான், உன் அங்கங்களை ரசிக்கிறான். அதை பார்த்து அவன் என்ன பண்ணுறான், கமெண்ட்ல போகிறான், இது போன்ற பலதரப்பட்ட வீடியோக்களை போடுங்க, நல்லா இருக்குது, உற்சாகப்படுத்துகிறான், ம் உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்குது, உங்கள் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குது, உங்கள் இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குன்னு அவன் கமெண்ட்ல போடுறான். அது மட்டும் ஏன் உறுத்த மாட்டேங்குது? உறுத்தணும்னா ரெண்டும் உறுத்தணும்ல. ஐயோ என் அங்கங்களை பார்த்துட்டியா, என்ன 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 நான் வந்து உனக்கு கண் முன்னாடி கவர்ச்சியாக தெரியறேனா, ஆ இந்த மாதிரி தெரியணும்ல. அப்போ ஒரு பாதி தான் நமக்கு தெரியுது. அந்த பெண்ணுக்கு என்ன தெரிஞ்சது, ஒரு பாதி தான் தெரியுது. என்னது, என்னை திட்டுறான், என்னை இது பண்ணுற, நீ பார்க்காத, நீ எதுக்கு என் வீடியோ பார்க்க, தள்ளி விட்டு போ அப்படின்ற மட்டும் தான் தெரியுது. இன்னொரு சைடு அவன் உன்னுடைய அசிங்கமான உன்னுடைய நல்ல ரீதியில அவன் பார்ப்பானா? யாராவது உட்காந்துக்கிட்டு இந்த அம்மா நல்ல பக்தி பயபக்தியோடு ஆடுறாங்க அப்படின்னு பார்ப்பானா? எவனாவது பார்ப்பானா? இந்த டான்ஸ் கல்ச்சரே எப்படி வந்துச்சு? டான்ஸ் கல்ச்சர் எப்படி வந்துச்சு? யார்கிட்ட இருந்து வந்தது இந்த டான்ஸ் எல்லாம்? இந்த யூதர்கிட்ட இருந்தும் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து வந்தது தான். அந்த காலத்தில் மன்னனுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, மண்ணை உட்காந்துருப்பான், ரசிக்கிறதுக்கு டிவி எதுவும் கிடையாது, நாடகம் கிடவும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, லைவாக என்ன பண்ணுவாங்க, பெண்களை கூட்டு வந்துட்டு அந்த பல்லே டான்ஸ், இந்த டான்ஸ், என்ன என்ன டான்ஸ், பல்லே டான்ஸ் என்னது, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கூட்டு வந்து உட்கார வச்சு ஆட விடுவாங்க. இந்த கல்ச்சர் அப்படியே ஃபார்முலா ஃபார்முலா மாறி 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 இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, ரீல்ஸ் மாதிரி வந்து பாட்டுக்காரன் அதுக்காரன் இதுக்காரன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியே வராங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு ஒன்று வரும்போது நாளைக்கு இந்த மாதிரி இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு வரக்கூடிய கல்ச்சர் எப்படி இருக்கும், அந்த சமுதாயம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இதை விட ஒஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க, புர்காவையும் அணிய மாட்டாங்க, எல்லாத்தையும் அவிழ்த்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் வல்கரான டான்ஸுக்கு ஆடக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. அப்போது இன்னைக்கு உள்ளம் கெட்டு போகிறனால இந்தந்த தீமைகள் நம்முடைய உள்ளம் கெட்டு போகிறது எதனால் அப்படின்னா, ஒருத்த வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறான், தடுக்க மாட்டேன்றான். இது பண்ணுறது தப்புப்பா, இது செய்கிறது தப்புப்பா, நீ செய்யக்கூடாதுன்றது ஒருத்த வந்து எச்சரிக்கணும். நபிமார்களுடைய பணி என்ன வந்தது? நபிமார்கள் வந்தாங்கல்ல, எதுக்கு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க?
அச்சமுட்டு
அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வாங்க. அச்சமூட்டி எச்சரிக்கை எதுக்கு செய்வாங்க? நல்ல காரியம் பண்ணால் விட்டுருவாங்க, கெட்ட காரியம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இப்போ ஆது சமுதாயம் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அந்த சமுதாயத்தை நான் நான் பிரச்சாரம் பண்ணாங்க பண்ணாங்க பண்ணாங்க. அவங்க பகிரங்கமாக சொல்லுவாங்க, என்னது, நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தூதனா நான் வந்திருக்கிறேன். ஏன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பெருமை அடிக்கிறீங்க, ஆணவம் கொள்றீங்க, அத்து மீறுறீங்க, அநியாயம் பக்கம் நிற்கிறீங்க, பல பலவீனமான மக்களை போட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அராஜகம் பண்ணுறீங்க, அவங்கள கழுத்து துண்டாக்கி தூக்கி போட்டுறீங்க.
பிரச்சாரம்
இந்த மாதிரி உங்கள் பலத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதை யார் சொல்லுவா? நபிமார்கள் சொல்கிறாங்க. இதுதான் அல்லாஹ் என்ன பண்ணுறான், காலம் காலமாக இருக்கக்கூடிய உண்மையான வரலாறை குரானில் நமக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறான். அட ஒரு முன்னாடி உங்க முன்னாடி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த தப்பை சுட்டி காட்டக்கூடியவர்களாக நீங்கள் இருங்க. எப்படி இருக்கணும்? சுட்டி காட்டவர்களாக இருங்க. நீங்கள் சுட்டி காட்டுங்க, அதுக்காக நீங்கள் உயிர் போனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் சுட்டி காட்டாமல் இருக்கிறனால என்ன நடக்குது அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் பெருகி போகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் மூணு பேர் இருந்தீங்க, இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் எட்டு பேரோ பத்து பேரோ நீங்கள் இருக்கிறீங்க இங்கே. இப்போ ஒருத்தவங்களை மட்டும் நான் என்ன பண்ணேன் என்ன பண்ணேன் வெளியே போன்னு சொன்னேன். உங்கள் மூணு பேருக்குமே அது என்ன ஆகல, என்ன தப்பு பண்ணா, ஏன் தப்பு பண்ணா, எதனால இவன் வெளியே போக சொன்னான்றது உங்கள் மூ மூணு பேருக்குமே அந்த அப்சர்வ்மெண்ட்டே வரல. ஏன் வரல?
பார்க்கல.
பார்க்கலன்னு இல்லை, ஏதோ பண்ணியிருக்கா அவன் போயிட்டா.
என்ன தப்பு தெரியல.
என்கிட்ட கேள்வி கேட்கணும்ல, எதனால இப்போ அவனை போக சொல்கிற, எதனால அவனை நீ உள்ள அனுப்புன, கேள்வி கேட்கணுமா இல்லையா? இப்போ ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணுறான்ல, ஒரு டீச்சராக இருக்கட்டும், ஒரு போலீஸாக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் மௌனம் தான் அவனுடைய பலமே. புரியுதுங்களா?
மௌனம்
உங்களுடைய மௌனமோ உங்களுடைய பலவீனமோ உங்களுடைய என்ன சொல்றது சேஃப் ஜோன் தான் அவனுடைய பலமே. அப்போ அதே இடத்துல நின்றுட்டு நீ பண்ற தப்புடா அப்படின்னு நின்று ஒரு ரெண்டு பேரும் நீ கேட்டானா நாளைக்கு அவன் மறுபடியும் இன்னொரு தண்டை தலை தூக்குவானா? தலை தூக்குவானா? இதுதான் நீங்க நடக்குது. ஒரு நாடு ஒரு நாடை பண்ணும்போதும் சரி, ம் ஒரு நாடு ஒரு நாடை ஆக்கிரமம் பண்ணி அடக்குமுறை ஆக்கி அதை பிடுங்கும் போதும் சரி, ஒரு வீடு இன்னொரு வீடு அடக்குமுறை பண்ணும்போதும் சரி, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரும்போதும் சரி, எல்லாத்துக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களோட வேடிக்கை தான், மௌனம்.
மௌனம்.
புரியுதுங்களா? இது நம்ம மேல நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக். இந்த மிஸ்டேக்கை, இந்த ஊனத்தை, இந்த ஊனம் தானே அது, நம்மளுடைய கேள்வி கேட்கக்கூடிய அந்த டோனை மறந்துட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய புத்தியை யூஸ் பண்ணாமல், நமக்கு இருக்கக்கூடிய அந்த என்னது அந்த பவரை யூஸ் பண்ணாமல், அவனை தட்டி கேட்காம அந்த இடத்துலேருந்து அந்த சபையிலேருந்து கலைஞ்சு போகிறோம் பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய ஊனம் அது. இந்த ஊனத்தை தான் மாற்றணும். இதுதான் நம்மளை ஊனமாக்கி வச்சிருக்கிறான். இந்த ஊனம் எப்போ போகும் அப்படின்னா, நமக்கு உண்மையான ஒரு தலைவர் நம்ம மத்தியில் இருந்தார் அப்படின்னா நமக்கு இந்த ஊனம் போயிடும். நம்ம ஏன் ஊனமாக இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏன் செயலாத இயலாதவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா, நமக்குன்னு சரியான ஒரு தலைவர் இல்லாதனால தான் நம்ம என்ன ஆகிட்டோம், என்ன ஊனமாக மாறி உட்காந்துருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேராசை, பெருமை, அக்கிரமம், அநியாயம் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அம்மாவை புர்கா போட்டு நான் ஆடுவேன்னு, அதை நீ புர்காவை ஆவூருன்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயம் பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு அம்மா, அம்மா பட்டினம் நேற்று நடந்தது, நேற்று நடந்த விஷயம், நேற்று முந்தா நேற்று நடந்திருக்கு. ஒரு பள்ளிவாசல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, அன்னதானம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறு டோக்கன் இதை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு சொச்சம் டோக்கன் முஸ்லீம் சமுதாய பள்ளிவாசல்ல கொடுத்துருக்காங்க. கொடுத்தா ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, அந்த டோக்கன் அவங்க அந்த அம்மாவுக்கு கிடைக்கல. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த டோக்கனுக்கு பதிலாக ஒரு ஜெராக்ஸ் கடையில் கொடுத்து காப்பி எடுத்துருக்குறாங்க. காப்பி எடுத்துகிட்டு வந்துட்டு டோக்கனில் வந்து நின்றுருக்குறாங்க. டோக்கன் வந்து நின்றா அது வந்து கள்ள டோக்கன்னு தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ணோம், இருக்கிற சாப்பாடு முடிஞ்சிருச்சுமா போங்கம்மான்னு சொல்லி, அதானே நாகரிகம், அதானே முஸ்லீம் சமுதாயத்துக்கு அல்லா இருக்கிற எல்லாத்துக்கும் நீங்கள் முன்மாதிரியாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் மற்ற சமுதாயம் படிப்பினை பெறணும். ஏன்னா நான் உங்களை ரோல் மாடலாக ஆக்கி வச்சிருக்கிறேன். நீங்கள் தான் எல்லாத்துக்குமே பாடம் கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஏன்னா உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட என் வேதம் இருக்குது, உங்கள் மார்க்கத்தில் தான் என் தூதர்கள், நான் அனுப்பின எல்லா நபிமார்களும் வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி ஒரு இடத்துல நீங்கள் தவறு செஞ்சீங்க அப்படின்னா யார் வரைக்கும் கெட்ட பேர் வரும்? என்ன உன் நபி, என்ன உன் இஸ்லாம், என்ன இப்ராஹிம், என்ன குரானு, இது வரைக்கும் அவமானமாயிரும். இப்போ நீங்கள் ரோல் மாடலாக இருக்கீங்க, நல்ல முறையில் வழிகாட்டுங்க, நடந்துக்கோங்கன்னு தான் அல்லாஹ் நம்மள என்ன பண்ணுறான் பண்ணுறான். ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அம்மா கள்ள டோக்கன் காட்டினதுனால அந்த அம்மாவை பிடிச்சி உட்கார வச்சு உன் புர்காவை கழற்றி மூஞ்சை காட்டுற, யார் நீ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீ, எப்படி உங்க எப்படி இந்த கள்ள டோக்கன் எப்படி உன்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த அம்மா உட்கார வச்சு அந்த அம்மா மாசு மறைக்குது, மூஞ்ச காட்ட மாட்டேங்குது. ஏன்னா அவமானம் ஆயிடுச்சு, பிடிச்சிட்டாங்க. சரி சாப்பாடு என்ன பண்ணா, திருடிட்டாளா, உன் பத்தாயிரம் ரூபாய் திருடினாளா, இல்லை நூறுரூவா திருடினாளா, ஏதாவது சாப்பாடு தூக்கிட்டு ஓடி போயிட்டாளா, என்ன பண்ணா? வயிற்று பசிக்கு வந்து நின்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் கொடுத்தீங்களே எனக்கு கொடுங்கன்றது டோக்கன் கிடைக்கல, எனக்கு பசி இருக்குன்னு வந்து நிற்கிறா. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதான். டோக்கன் போட்டால் சரி ஓகேம்மா போங்கம்மா, இல்லைம்மா அடுத்த முறை கொடுக்குறோமா, முடிஞ்சிருச்சு. இதான் நாகரிகம், இதான் எல்லா சமுதாயம் இதை இப்படி தான் நடந்துக்கும். எந்த வேதம் இல்லாத வேதம் அறிவு இல்லாத ஒருத்தன் இருந்தால் கூட அவன் எப்படி நடந்துப்பான்? சமூகவியல் அவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கும்? இப்படி தானே சொல்லிக் கொடுக்கும். இல்லைம்மா அடுத்த முறை ஏன்னா நீ என்ன பண்ற, தானம் பண்ண வந்திருக்க, யாருக்காண்டி வந்திருக்க? பெருமைக்காக வேண்டியா, என்ன நாலு பேர் பாராட்டணும், இந்த பள்ளிவாசலை பாராட்டணும், யாருக்காண்டி வந்திருக்க? அல்லாவுக்காண்டி கொடுக்க வந்திருக்கிற இடத்துல வந்துட்டு அந்த அம்மாவை போட்டு அவமானப்படுத்தி வீடு எடுத்து அந்த அம்மாவை உட்காந்து மறைக்கிறாங்க, மூஞ்ச மறைக்கிறாங்க. இந்த பக்கம் நாலு முஸ்லீம் சகோதரர்கள் புர்காவை இழுக்கிறாங்க, மூஞ்சை காட்டு அப்படின்னு புர்கா இழுக்கிறாங்க. அந்த அம்மா மூஞ்ச மறைக்குது. இப்படி அவமானப்படுத்துறீங்களே, இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்ததா?
இப்படிலாம் எல்லாம் உங்களுக்கு தான் தானம் பண்ண சொன்னானா? இப்படிலாம் எல்லாம் உங்களுக்கு கா கொடுக்க சொன்னானா? எந்த அளவுக்கு உங் அது உங்களுக்கு இழிவு. அது உங்கள் ஊரில் ஒரு பள்ளிவாசல் இருந்து உங்கள் ஊரில் அப்படிப்பட்ட கையேந்தக்கூடிய சாப்பாடு வழி இல்லாமல் வந்து நிற்கக்கூடிய மக்கள் வராங்க அப்படின்னா அந்த ஊர் பள்ளிவாசல் அந்த ஊர் மக்களுக்கு என்ன பண்ணணும்? எத்தனை குடும்பம் இருக்குது, எத்தனை குடும்பத்துக்கு ஏழை மக்களாக இருக்கிறாங்க, இந்த ஜும்மா இந்த பள்ளிவாசல் மூலியமாக எவ்வளோ வருமானம் வருது, அந்த வருமானத்தை எப்படி பங்கிட்டு போட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கலாம், இது போன்ற விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருக்கணும். ரேஷன் மூலியமாக ஏதோ ஒரு அரிசி இருந்தாங்க, ஒரு பத்து வீட்டுக்கு நாங்கள் ஏசி அரிசி கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் வருஷத்தில் ஒரு முறை அன்னதானம் கொடுக்குறேன், கோயிலில் கொடுப்பாங்கல்ல, அதை போட்டு அடிச்சுக்கிட்டு இடிச்சுக்கிட்டு போய் அவங்க கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி அந்த அம்மாவை யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் அம்மா பட்டினம் போட்டிங்கன்னா அந்த அம்மா வருவாங்க, ஃபேமஸ் ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணுறான், இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லா சமுதாயமும் திட்டுது. ஏய் உங்களுக்குலாம் அறிவு இல்லை, நீங்கள் மனுஷங்களே கிடையாதுடா. அந்த அம்மா ட்ரெஸ்ஸு காட்ட மாட்டேன், மூஞ்ச காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு மறைக்குது. உங்களுக்குலாம் அறிவு இல்லாமல் அவங்க அந்த அம்மாவோட முகத்தை கிழிச்சு பார்க்குறேன்றீங்களே, நீங்களா யார் நீங்களா அப்படின்னு ஒவ்வொரு யூடியூபரும் என்ன பண்ணுறான், சமூகத்தை சேர்ந்தவன் நம்மளை பார்த்து காரி துப்புறான். ஏன் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா அந்த உலகத்தில் பெருமை, ஆணவம், அதிகாரம், வேற என்னென்ன அகங்காரம், இது போன்ற விஷயங்கள் நம்ம உள்வாங்கிட்டோம். யாருமே இங்கே அல்லாவுக்காண்டி நேரத்தை செலவு செய்யணும், அல்லாவுக்கு டெடிகேஷனாக இருக்கணும், அல்லாவுக்கு பயந்து வாழணும், அல்லாஹ் கேள்வி கேட்பானுன்றதுலாம் இங்கே யாருக்குமே இல்லை. பெருமைக்காக வேண்டிய புகழுக்காக வேண்டியும் பெரிய நம்ம திட்டின மாதிரி சமுதாயத்தை அந்த நாட்டம் மேலே காட்டுவாங்கல்ல, ஒரு நாற்பது பேர் உட்கார வச்சுக்கிட்டு ப பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றி ஒரு முப்பது பேர் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா நடுவில் நிற்க வச்சுட்டு கேள்வி கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய அவமானம், இதில் எவ்வளோ பெரிய அசிங்கம். இப்போ ஊர் மக்களே திட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் முஸ்லீம்களை திட்டுறாங்க. முஸ்லீம்னா ஒழுக்கம் இல்லாதவன், முஸ்லீம்னா அருவருப்பானவன், முஸ்லீம்னா கஞ்சன், முஸ்லீம்னா கஞ்சன், முஸ்லீமுக்கு என்ன கிடையாது, சுத்தமே கிடையாது. எல்லாத்துக்குமே சுத்தம் சொல்லி கொடுத்த சமுதாய முஸ்லீம் சமுதாயம், எல்லாத்துக்குமே நேர்வழி காட்டக்கூடிய சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம், எல்லாத்துக்குமே முன்மாதிரி நிற்கக்கூடிய ரோல் மாடல் முஸ்லீம் சமுதாயம். இன்னைக்கு நம்ம வாங்கி வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? இழிவு, கோலை. புரியுதுங்களா? இந்த மாதிரி பேரை நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். இன்னொன்று என்னது, அவனுக்கு பேராசை அதிகம், பேராசை அதிகம், பெருமை வேணும், ஆணவம் வேணும், பா பதவியை பாதுகாத்துக்கணும், புகழை தேடணும். இது போன்ற பே பேர்களை யார் வாங்கி வச்சிருக்கிறா? முஸ்லீம் சமுதாயம் வாங்கி வச்சிருக்கு. இந்த மாதிரி வாங்கி வைக்கிறதுனால யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? சைத்தான் ஜெயிச்சிட்டான்ல, சைத்தானு சமுதாயமாக ஜெயிச்சு நிற்கிறான்ல. நீங்கள் எப்படிப்பட்ட ரோல் மாடலாக நீங்கள் நிற்கணும், எப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இங்கே இருக்கணும். ஆனால் சைத்தான் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கான், நம்மளை ஜெயிச்சு முன்னாடி வந்துட்டான். இன்றைக்கும் ஒன்றும் இல்லை. இதுவே அந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க அந்த முப்பது பேரோ நாற்பது பேரோ ஒரு பைலா ஒரு நோட்டீஸ், நாங்கள் செஞ்சது தப்பு தான், நாங்கள் வந்து மனித என்னது சமூகத்துக்கு என்னது ஒரு பெண்களுக்கு அவமானம் நாங்கள் படுத்திட்டோம், அது நாங்கள் செஞ்சது கண்டிப்பாக தவறு தான், இந்த மாதிரி நாங்கள் செஞ்சிருக்க கூடாதுன்னு பகிரங்கமாக நீங்கள் அறிக்கை கொடுத்தீங்கனாலே என்ன ஆயிரும், உங்களுடைய உங்கள் மேலே சுமத்தப்பட்ட உங்கள் மேலே இருந்த தப்பான பார்வை மாறிடும். ஏன் மனுஷன் எப்பவுமே என்ன பண்ணுவான், கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். ஒரு டைமில் வேணும்னு யாரும் செய்ய போகிறதில்ல, யாரையும் வேணும் போட்டு மானமங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் யாரும் நினைக்க போகிறதில்ல. சில சமயம் என்ன ஆயிரும், என்ன பாய் உங்களுக்கு மத்தியில் இப்படி பண்ணிட்டாங்களே, நீங்கள் தலைவராக இருக்கும்போது நாலு பேர் டோக்கன் இப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா என்ன ஆயிரும், கோவம் வந்துடும், ஏதாவது ஒரு உசுப்பி இருப்பாங்க, ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். இது மாதிரி நடக்கிறதா. இந்த மாதிரி அறிக்கை நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அல்லாவும் மன்னிப்பான். ஆமாவா இல்லையா? ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம யாருக்கு பயப்படுறது இல்லை, அல்லாவுக்கு பயப்படுறது இல்லை. ஊரில் மானம் போயிருமே, நான் தலைவராக இருக்கும்போது இந்த மாதிரி செயலை செய்யலாமா? இது போன்ற விஷயங்கள்ல தான் ஒவ்வொருத்தவங்களும் போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி தவறு ஏன் செய்றீங்க அப்படின்னு பார்த்தா இதுதான். ஒருத்தன் உயிர் போயிருச்சு, அந்த அம்மா ஏம்மா நீ தவறு செஞ்சா அப்படின்னா சுயலாபம். என்னது, அவங்களுக்கு ஃபேமஸ் ஆகணும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் அதிகமாக வரணும், லைக் அதிகமாக வரணும், பணம் கிடைக்கணும், ஃபேமஸ் ஆகணும். அதனால அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னொரு அம்மா என்ன பண்ணுறேன், மானமங்க யார் எப்படி போனால், ஊர் எப்படி போனா என்ன, எது பண்ணா என்ன, எனக்கு என்ன வேணும், பணம் வேணும். இதே மாதிரி இந்த ஊர் மக்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜமாத்கான் அன்னதானம் போனவன் பண்ண இடத்துல இந்த மாதிரி ஒரு ஏழையை போட்டு இந்த மாதிரி நசுக்கி அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறது. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி பண்ணுறதுனால மொத்தமாக பார்க்கும் பொழுது நீங்கள் என்னதான் குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்து காட்டினாலும், என்னதான் நபிமார்களை நீங்கள் வந்து நாங்கள் போற்றி பாராட்டுறோம், அவங்களை அவளை தூக்கி வச்சு ஆடுறோம் அப்படின்னு சொன்னாலும் அவன் நபிமார்கள் நபியை ஏற்றுக்க மாட்டான், நபியை அவமானப்படுத்துவான், வேதத்தையும் அவமானப்படுத்துவான். ஏன்? இங்கே பேசக்கூடியது சொற்கள் அல்ல, வசனங்கள் அல்ல, செயல்கள். செயல்கள் தான் இன்னைக்கு எப்படி இருக்கணும், நமக்கு எப்படி இருக்கணும், முன்மாதிரியாக நிற்கணும். ஆனால் நம்மளுக்கு செயல்கள் இல்லாதனால தான் இன்னைக்கு என்ன ஆகிட்டு இருக்கேன், நம்ம அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எப்போ ஒரு ஊர் அல்லாஹ் அழிப்பான் அப்படின்னா, எப்போ ஒரு ஊர் அழிப்பான் அப்படின்னா, எப்போ நன்மை செய்பவர்களை விட தீயவர்கள் அதிகமாகறாங்களோ அப்போ அந்த தீயதின் காரணமாக நல்லவர்களையும் சேர்த்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், அழிப்பான். இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கு, எத்தனையோ ஊர்களில் பள்ளிவாசல் இருக்கு. பள்ளிவாசல் எப்போ தெரியுமா அது லைட்டு அலங்காரம் போட்டு இதாகும். ஒன்று பராத் இரவு, இன்னொன்று மேராஜுக்கு, இன்னொன்று ரம்ஜானுக்கு. இந்த ரம்ஜானுக்கு கூட லைட் எரியாது, பராத்து சபை பராத்துக்கு மட்டும் என்ன ஆகும், லைலத்துல் கதருக்கு லைட் எரியும், அலங்காரம் பண்ணுவாங்க, மக்கள் கூடுவாங்க, கலைஞ்சிருவாங்க. அது வருஷத்தில் ஒரு கோயில் திருவிழா கூட்டுறது, தேர் கூட்டுறதுக்கு மட்டும் மக்கள் வருவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்மளும் ஒரு மூணு மூணு நாள் வச்சுக்கிட்டு அந்த நாளுக்கு மட்டும் அலங்காரம் பண்ணி பண்ணி வச்சிருவோம். மீதி நாளில் அந்த ஊரில் இரநூறு குடும்பம் இருந்தாலும் நாலு பேர் தான் இங்கே இருப்பாங்க, நாலு பேர் தான் அந்த பள்ளிவாசலுக்கு இருப்பாங்க. பள்ளிவாசலோட தொடர்பு இல்லாத மக்கள் நம்மளாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நம்மளாம் எப்படிப்பட்ட சத்தியத்தை பேசினாலும் நம்ம வாயிலிருந்து என்ன ஆகாது, ஒன்றுமே வராது. இன்னைக்கு எப்படிப்பட்ட வசனங்களை அப்படியே நாங்கள் யாஜூஜ் மாஜூஜை கரைச்சி குடிச்சிட்டோம், தஜ்ஜால அப்படியே ஐடென்டி பண்ணியிருக்கோம், நாங்கள் மறுமை நாள் இத்தனை அடையாளங்களுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம்னு சொன்னாலும் வாயில இருந்து வரக்கூடிய சொற்கள் உதிக்குமே தவிர அது உள்ளத்தை போய் சேராது. புரியுதுங்களா? அப்போ அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா, சில உள்ளங்களை அல்லாஹ் வந்து சீல் வச்சு மூடுறான். கதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்களோட உள்ளங்களை நான் என்ன பண்ணுவேன், சீல் வச்சு மூடிடுவேன். ஏன் சீல் வச்சு மூடுறேன் அப்படின்னா, அவன் காதுலையும் சரி, கண்ணாலையும் சரி, வாயாலையும் சரி, அவனுக்கு நல்ல செய்திகள் போய் சேரவே கூடாது. ஓ எக்காரணமும் கொண்டு என்ன பண்ணிடக்கூடாது, திரும்பி வந்துடவே கூடாது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உள்ள உள்ளம் சார்ந்து மட்டும் பயந்தாங்க அதிகமாக. உள்ளத்தை உள்ளம் சார்ந்திருக்கு பார்த்தீங்களா, உள்ளத்தை சார்ந்த மட்டும் ரொம்ப அதிகமாக பயந்தாங்க. அவங்களோட துவாக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, உள்ளத்தை சீராக்கக்கூடியவனே, இது அதிகமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, என்னைக்கு அந்த உள்ளம் சபலமாகவும் தெரியாது, என்னைக்கு அந்த உள்ளம் அப்படி ஸ்லிப்பாகவும் தெரியாது. ஏன் நம்ம கரெக்டாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்படியே நம்ம மாறி போயிடும்.
ஏன்னா அந்த உள்ளம் என்பது அது என்னது, சைத்தானே அல்லாஹ் கிட்ட வாக்குறுதி வாங்கிட்டு வந்த இடம் அது. அவன் இடத்துல நான் உட்காருவேன், அவனை எப்படிலாம் முன்னாடி பின்னாடி மேலே கீழே ஆல் ரவுண்டர் அவனை சுற்றி எப்படியாவது நரகத்துக்கு நான் இழுத்துட்டு போவேன்றான் சைத்தான். அந்த சைத்தானே இன்னைக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா முஸ்லீம் சமுதாயத்துடைய உள்ளத்தில் உட்காந்து ஆட்டம் போடுறான். ஆட்டம் அந்த மாதிரி ஆட்டம் போட்டு உட்காந்துட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம வந்து இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், மறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மறுமை நாளில் மறுமை நாளில் அல்லாஹ் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களாம். ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகம் வந்து செவந்து போயிருந்ததாம். ஏன் இப்படி செவந்து போயிருக்குன்னு கேட்கும்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் என்னை வந்து என்ன பண்ணா, நரகத்தை தீ மூட்ட சொன்னா, நரகத்தை தீ மூட்ட சொன்னா, நான் நரகத்தை தீ மூட்டினேன், பத்தாயிரம் வருஷம் தீ மூட்டினேன், இது போதும்னு நினச்சி நான் வெளியே வந்தேன். அல்லாஹ் சொன்னா பத்தாது, இன்னும் தீ மூட்ட அதை அப்படின்ற, இன்னும் அதை தீ மூட்டு அப்படின்னா, இன்னும் நான் என்ன பண்ணேன், போயிட்டு நான் தீ மூட்டினேன், இன்னும் ஒரு இருபதாயிரம் வருஷம் நான் தீ மூட்டினேன். சரியா? அது என்ன ஆயிருச்சு, மஞ்சளாக இருந்தது, அது வெள்ளையாக மாறிச்சு. மறுபடியும் நான் வெளியே வந்தேன். மறுபடியும் அல்லாஹ் சொன்னா, இல்லை இந்த மனிதர்களுக்கு இது இந்த இந்த சூடு பத்தாது, இன்னும் நீ தீ மூட்டு அப்படின்னா. அப்போ நான் மறுபடியும் போயிட்டு நான் என்ன பண்ணேன், தீ மூட்டினேன். அந்த தீ ஜுவாலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கருப்பாயிருச்சு. க நெருப்பு எப்படி எரியணும், சிவப்பாக எரியும். அது வெள்ளையாக மாறணும்னா அது அதுக்கேற்ற மாதிரி அது ராக்கெட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்காது. அது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அது ஒரு ஒயிட் அண்ட் இதில் வரும். அது ஒயிட்டாக வந்து தான் அது இதாகும். அது ஒரு வகையான ஒரு நெருப்புடைய ஒரு இது. அந்த நெருப்பு வெள்ளையாக மாறி அது கருப்பாக மாறிடுச்சு. அப்போ வரைக்கும் நான் என்ன பண்ணேன், சூடு பண்ணேன். இப்போ போதும், இந்த சூடு போதும்னு அல்லான்ட்ட சொன்னான். என் முகமே செவந்துருச்சு. யாருடைய முகம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய முகம் செவந்துருச்சு. அந்த அளவுக்கு அனல் நான் வந்தேன் அப்படின்றான். ஏன் அப்படின்னா மறுமை நாளில் நரகத்தில் போகக்கூடியவங்க யார் எரிபொருள்னா முஸ்லீம் சமுதாயம். இன்னல் முனாஃபிக்கீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். அல்லாஹ் சொல்கிறான், நான் சொல்லலை. நிச்சயமாக முனாஃபிக்குங்கள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பாங்க, அவங்க தான் எரிபொருளேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அப்படின்னா முன்மாதிரியாக நீ நடந்து காட்டணும். ஏன்னா உனக்கு டிஃபால்ட்டாக நான் குரானை கொடுத்துருக்கேன், டிஃபால்ட்டாக உன்னை இஸ்லாத்தில் பிறக்க வச்சேன், டிஃபால்ட்டாக உன்னை குரானை ஓத வச்சேன், டிஃபால்ட்டாக உன்னை இயற்கையிலேயே உன்னை நான் என்னை நம்புற மாதிரி உன்னை பிறக்க வச்சேன். அடுத்தவனுக்கு எக்ஸாம் எப்படி தேடணும், கண்டுபிடிக்கணும், அம்மாவை இது பண்ணணும், எதிர்க்கணும், அப்பாவை எதிர்க்கணும், சொந்த பந்தங்களை எதிர்க்கணும், அவ்வளோ எதிர்த்து அந்த உண்மையை சத்தியத்தை ஏற்றுக்கணும், அதன்படி வாழணும். எவ்வளோ கஷ்டம். இங்கே உனக்கு என்னன்னு தொழுதா யாரை திட்டுவாங்களா, அம்மா திட்டுவாங்களா, குரான் ஓதுனா அம்மா திட்டுவாங்களா, எதா பண்ண திட்டுவாங்க. டிஃபால்ட்டாக உன்னை பிறக்க வச்சேன். அப்படி பிறந்த நீ மற்ற மக் மக் மக்களுக்கு மத்தியில் நீ எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? உண்மையாக நடந்து காட்டணும், செயல் காட்டணும், செயலை காட்டணும். இப்படிப்பட்ட அகம்பாவமோ அக்கிரமமோ பெருமையோ ஆணவோ நீ பண்ணலாமா? இப்படி நாடு நாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ரசூல் சலாசம் பிடிச்சி கொடுத்து உமர் ரலியல்லாஹு வரைக்கும் பிடிச்சி கொடுத்த நாடுகள் என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு? ஒவ்வொருத்தனையும் மனித சாத்தான்களாக. நல்லவர்கள் இருக்கிறாங்க, நல்லவர்கள் நான் சொல்ல வரல. எது வரைக்கும் அவங்களுடைய செயல் நல்லவர்களாக மாறாது அப்படின்னா நான் இங்கே உட்காரது தகுதி கிடையாதுன்னு அந்த மன்னர் சொல்லணும்.
இந்த இடத்துல அதிகாரமோ ஆட்சியோ அது கட்டளை போடுற அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். அல்லாவின் சொல்படி தான் நான் நடப்பேன், அந்த குரானை நான் உண்மைப்படுத்துவேன். அதற்காக வேண்டி மக்களை நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் பண்ணுற ஆட்சி தப்புன்னு சொல்லலாம். ஏன் நீங்கள் மன்னர்களாக மாதிரி உட்காந்துருக்கீங்க. அந்த மன்னரில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இலவசமான அல்லாஹ்வுடைய பூமியிலேருந்து தோண்டக்கூடிய அந்த பொக்கிஷங்களை எடுத்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி கொண்டுக்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் ஜெகஜோதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தருக்கும் தர்மமோ தான தர்மமோ எது என்ன ஜக்காத்தோ சதக்காவோ எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. இப்போ பக்கத்தில் நடக்கிற எந்த தீமையும் கண்டுக்க மாட்டேன்றீங்க, எந்த நன்மையும் ஏவ மாட்டேன்றீங்க. அப்போ நீங்களாம் யார்? அப்போ குரானை வச்சிருக்கக்கூடிய நம்மளாம் யாரு? முனாஃபிக்குகள். எப்படிப்பட்ட முனாஃபிக்குங்கள்? எப்படி போரில் வந்து முது பெருமுது காட்டி போனவங்களெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? பெருமுது காட்டி போறவங்க எல்லாரும் முனாஃபிக்குன்னாங்க. இப்படி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க நன்மையும் ஏவ மாட்டேன் தீமையும் தடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னது அமைதியா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்னது? முனாஃபிக்குன்னு தான். ஏன் சொல்ல போனா என் பதவி போகும், சொல்ல போனா ஆட்சி போயிடும், சொல்ல போனா என்ன ஆயிரும், என்னோட நிம்மதி போயிடும், நான் அனுபவிக்கக்கூடிய எதுவுமே இருக்காது, எல்லாம் போயிடும். அப்ப நான் ஏன் போகணும், நான் அமைதியா இருந்துக்கிறேன். இப்படி நாடு உட்காந்துருச்சு. சரி, நாடு உட்காந்துருச்சே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்?
மக்கள் சொல்லு
முஸ்லீமான எத்தனை எத்தனை பங்களாதேஷ்ல இருக்கிறாங்க, பாகிஸ்தான்ல இருக்கிறாங்க, இந்தோனேசியா, எத்தனை ஊர்ல முஸ்லீம் சமுதாயம் இருக்கிறாங்க. எத்தனை பேர் டேக் பண்ண முடியுமா முடியாதா? ட்வீட் பண்ண முடியுமா முடியாதா? இதெல்லாம் நீங்க பண்றது அக்கிரமம் இல்லையா? அல்லாஹ்வுடைய கசானா நீங்க சாப்பிட்றீங்களே, இப்படி பண்றீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வளத்தை ஏன் இப்படி வீண் நினைக்கிறீங்க? போயிட்டு அந்த ஊரை காப்பாற்ற மாட்டீங்களா? நம்ம பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அப்ப நம்மளுடைய மௌனம் அவனுக்கு பலன்.
அவங்களுக்கு பணம்
அப்போ இப்படி ஒரு மௌனம் நம்ம இருக்கிறனால நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுடைய பார்வையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க என்னதான் நீங்க நன்மை செஞ்சு வந்தாலுமே நீங்க தீமை அதிகரிக்கிறதுனால உங்க நன்மை அல்லாஹ் கிட்ட போய் சேராது. ஏன்னா இங்க ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இங்க நசுக்கப்படுறாங்க. இதுக்கு உன்னுடைய எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை அப்படின்னா நம்மளாம் யாரா இருக்கிறோம்? இந்த முனாஃபிக்கு தன்மையிலேருந்து மாறணும் அப்படின்னா சுயபத் கொஞ்சமாவது சோசியலிசம் நம்ம செய்யணும். என்ன பண்ணணும்? கொஞ்சமாவது வெளியே வந்து கொஞ்சம் க அறப்பணி பண்ணணும், கொஞ்சமாவது செய்யணும், முன் வரணும். ஆனால் நம்ம செய்யவே மாட்டேன்றோம். இதனால அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா, அல்லாவுக்கு தெரியாதா இந்த படைப்பை போட்டு தூக்கிட்டு போய் அந்த நரகத்துல போட்டோம்னா போறதுக்கு முன்னாடி சாம்பலாயிரும். ஆமாவா இல்லையா? இந்த உடம்பை கொண்டு போய் அந்த நெருப்புல போட்டோம்னா அவன் அனுபவிப்பானா? போறதுக்கு முன்னாடியே சாம்பலாயிருவானா? இங்கேவே அந்த மாதிரி ஸ்பீடான நெருப்புலாம் வந்துருச்சு. மையத்தை என்ன பண்றாங்க, கொண்டு போயிட்டு ஒரு இதுல ஸ்ட்ரக்சர்ல தள்ளுறாங்க, அஞ்சு நிமிஷத்துல சாம்பலாகி வெளியே வந்துருது. இதை விட பன்மடங்கு சூடு அது, ஆயிரக்கணக்கான டன் கணக்கான சூடு அதிகம். அப்ப இந்த பாடியை கொண்டு போய் அங்கே போறதுக்கு முன்னாடியே அவன் சாம்பலாயிருவான். இப்போ அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா இவனுக்கு ஒரு பாடியை தயார் பண்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன பண்றான், இப்படிப்பட்டவனுக்கு அந்த நரகத்தின் வேதனையை சுவைக்கணும், இவன் சுவைச்சே ஆகணும், இவனு இவன் அந்த உணரணும், நான் ஏன் அதை பண்ணலை, நான் பண்ணாம போயிட்டேனேன்றதை இவனை உணர வைக்கணும். அதுக்குண்டான பாடியை கொடுப்பேன்றான். அது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அவனுடைய பாடியோடைய அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா, மக்கால இருந்து மதினால வரைக்கும் எவ்வளோ கேப், எவ்வளோ இடம் இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் அது?
அறுநூறு
அறுநூறு கிலோமீட்டர். இந்த அளவுக்கு அவன் ஒரு ஒருத்தனுடைய பாடி இருக்கும். ஒருத்தனுடைய பாடி இந்த அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு திடகாட்டமா ஹைட்டா வெயிட்டா இருப்பான். அவனுடைய ஒரு தோல் இருக்குல்ல, இந்த தோல் தோல் பிடிக்கிறீங்களா, இதோடைய தடிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நாற்பது முழம் இருக்கும் இதோடைய தடிப்பு. அப்போ அந்த சூட அவன் தாங்குவானா தாங்க முடியாதா?
சார்
ஒரு பல்லு என்னது உஹுது மலை அளவுக்கு இருக்குமா, ஒரு பல்லோடைய அளவு. அப்போ அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வேதனை எப்படி இருக்கும்? யாருக்கு இந்த வேதனை? நமக்கு தான். ஏன்? பிற மதத்தவர்களுக்கு முன்மாதிரியாக நடக்கக்கூடிய நாம பிற மதத்தில் இருக்கக்கூடிய தப்பையும் சரி, தா மதத்தில் தன்னுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தவறு இருந்தாலும் அது நாங்கள் செஞ்ச தவறு தான் ஒத்துக்கணும். இங்கே உங்களுக்கு அந்த பிடிவாதமோ அந்த பெருமையோ அந்த ஆணவம் வெளியே வந்துட்டு இல்லை நாங்கள் பண்ணுறது கரெக்டு தான்ற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளாம் யாரா எந்த லிஸ்ட்டில் போயிட்டுருக்கோம்? இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளாம் எப்போ தெரியுமா, எது வரைக்கும் நம்ம நல்லவங்க தெரியுமா? சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம நல்லவர்கள். நம்மளாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற வரைக்கும் தான் நல்லவர்கள். இப்போ நம்ம ஏன் நல்லவர்களாக இருக்கிறோம்? ஏன்னா தப்பு செய்யக்கூடிய அந்த வழி நமக்கு கிடைக்கல, வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஒன்று கூடயே மனைவி இருப்பாங்க, இல்லை கூடயே குழந்தை இருக்கும், இல்லை கூடயே அம்மா இருப்பாங்க, இல்லை கூடயே சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. அதனால தவறு செய்ய மாட்டோம். என்னது இல்லை எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ள ஒரு சைத்தான் இருக்கிறான். நம்மளும் கூட்டிகிட்டு போய் நியூயார்க்லேயோ இல்லை ஒரு ஆஸ்திரேலியாலேயோ இல்லை ஃபேமிலியே கண்டுக்காத இடத்துல கொண்டு போய் விட்டோம்னா உன் சைத்தான் யாருன்னு காமிப்பான். நீ எப்படிப்பட்ட சமூக கிருமி, எப்படிப்பட்ட நீ விரோதின்றது அப்போ தெரிஞ்சிடும். ஏன் நாமெல்லாம் அந்த ஈமான் தான் வச்சிருக்கோம். நமக்கு எப்பவுமே பயம் என்ன இல்லை, என்ன இல்லை, அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான்ற பயம் நம்ம உள்ளத்துல கிடையவே கிடையாது. நம்ம எப்போ வெளியே வரோம்னா இந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் போட்டோம்னா தான் நம்ம யாருன்னு தெரியும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பயணிச்சு பாருங்க, பயணம் பண்ணுறீங்கள அவங்க கிட்ட கேளுங்க, நீங்கள் யாருன்னு அவங்க சொல்லிடுவாங்கன்றான். ஏன்னா பயணம் பண்ணும்பொழுது தான் நம்ம யாருன்னு அசல் ரூபம் நம்ம வெளியே வரும். அப்போ தான் ஊர் தெரியாது, அம்மா அப்பா தெரிய மாட்டாங்க, யாரும் தெரிய மாட்டாங்க. வெளியே புர்கா இல்லாமல் வரலாம், வெளியே என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் வாங்கி குடிக்கலாம், என்ன வேணாலும் தப்பு செய்யலாம். அப்போ தான் நமக்கு வெளியே வரும். புரியுதுங்களா? இது போன்ற தவறுகள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிட்டு கிடக்குறோம். நான் சொல்ல வரது புரியுதுங்களா? உள்ளம் சீர்கெட்டு போறதுனால ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தவறுத்த ஒருத்தன் வந்து அத்துமீறி பேசுறான், இல்லை அத்துமீறி ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்க அப்படின்னா மௌனமாக போறதுனால தான் இங்கே என்ன ஆகுது, தவறுகள் நடக்குது. அப்போ உள்ளம் ஊனமாக கிடக்கு. அந்த உள்ளத்தை வந்து ஆக்டிவ் பண்ற ஒரே சோர்ஸ் யாரு அப்படின்னா அல்லாஹ் தான். அந்த உள்ளத்தை சீராக்கக்கூடிய, அந்த உள்ளத்தை ஆக்டிவ் ஆக்கி உட்கார வைக்கக்கூடிய, அந்த கம்பீரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருத்தன் யாருன்னா அது அல்லாஹ், நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் தான். அவன் எதுல இருக்கிறான் அப்படின்னா குரான்ல இருக்கான். குரான் மூலியமா தான் நம்மகிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்கான். ஏன் நான் இருக்கிறேன், என்னை பாரு, என்னை கவனி, நான் என்னை கவனிச்சேன்னா நீ யாரும் உனக்கு புரிஞ்சுப்ப, உனக்கு என்ன பணின்னு உனக்கு தெரியும். சும்மா வந்துக்கிட்டு நாலு நாலு விஷயத்தை செஞ்சுட்டேன் இதெல்லாம் நற்பணியில கொண்டு வந்து சேர்க்காது. நற்பணின்றது மிகப்பெரிய ஒரு டூல், மிகப்பெரிய ப்ராசஸ்.